வேறொரு அரசியல் இயக்கத்துக்கு போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்ப தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, களம் அப்படிங்கிறது வாக்கு செலுத்தி தான் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஜனநாயக போக்கு இங்கே அந்த அரசியல் அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியோட தான் தேர்தல் நேர பயணம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் உறுதியா சொல்வேன். எந்த கட்சின்றதையும் சொல்லுவேன். இருக்குமோ அந்த அமைப்புல நம்ம போய் இணைவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேடுதல் இருக்கு. எனக்கான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா நான் வெளியில வந்து அடுத்த ஒரு வாரத்துல இன்னொரு அமைப்புல போய் நான் சேர்ந்திருப்பேன்.
முக்கியமா கட்சியில வந்து நாடு வச்சு இருந்த காளி என்ன தகவல் இருக்கு. இல்ல, எனக்கு யாருக்கும் தெரியாது. கேள்வி கேட்டாங்க. சரி, அதுதான்.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கிறது. ஆறு மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துக்கான தேர்தல் வந்துவிடும். நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் காளியம்மாள். காளியம்மாள் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் சில கருத்து முரண்பாடுகள் காரணமாக சமீபத்தில் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிவிட்டார். இப்பொழுது நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய பிறகு எந்த கட்சியில் இணையப் போகிறார் காளியம்மாள் என்ற ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருந்தது. ஆனால் அந்த செய்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் நேற்று வெளியானது. தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருக்கின்ற நபரை திரு காளியம்மாள் அவர்கள் சந்தித்ததாக முதலில் ஒரு செய்தி வெளியானது. ஆனால் அந்த செய்தியை இருதரப்பும் மறுத்திருக்கிறார்கள். பாஜகவில் காளியம்மாள் இணைகிறார், ஒரு முக்கிய நபர் உங்களை சந்தித்ததாக கூறப்படுகிறது, உண்மையா என்று பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். அதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எனக்கு அப்படி ஒரு செய்தி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை மறுத்துவிட்டு கிளம்பி விடுகிறார்.
முக்கியமா கட்சியில வந்து நாடு வச்சு இருந்த காளி என்ன தகவல் இருக்கு. இல்ல, எனக்கு யாருக்கும் தெரியாது. கேள்வி கேட்டாங்க. சரி, அதுதான். தலைமையில்.
திருமதி காளியம்மாள் அவர்களையும் செய்தியாளர்கள் அதே கேள்வியை கேட்கிறார்கள். திருமதி காளியம்மாள் அவர்களும் இன்னும் நான் எந்த முடிவும் எடுக்கவில்லை, ஆனால் ஏதோ ஒரு கட்சியில் நான் இணையவிருப்பது மட்டும் உண்மைதான், ஆனால் அதற்கான தேடுதலிலேயே இன்னும் இருக்கிறேன், இன்னும் அது முற்று பெறவில்லை என்று காளியம்மாள் அவர்கள் பதில் சொல்லுகிறார்.
வேறொரு அரசியல் இயக்கத்துக்கு போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்ப தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, களம் அப்படிங்கிறது வாக்கு செலுத்தி தான் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஜனநாயக போக்கு இங்கே அந்த அரசியல் அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியோட தான் தேர்தல் நேர பயணம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக சொல்வேன். எந்த கட்சின்றதையும் சொல்லுவேன்.
எப்ப அறிவிப்பீங்க? முக்கிய அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தரை சந்தித்ததா கூறப்படுது, அது குறித்து.
இல்லை, நான் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னதுதான். நிறைய இந்த மாதிரியான சொல்லாடல்கள் வரும். யாரையும் பார்க்குறாங்க பார்க்கல அப்படின்றத தாண்டி நம்ம என்ன செய்ய போறோம், என்ன வேலை செய்ய போறோம், என்ன முடிவெடுக்க போறோம் அப்படிங்கிறதா மிக முக்கியம். இன்னும் சொல்ல போனால் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக தான் நம்ம வந்து சில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவர்களை போய் நம்ம அணுக வேண்டியிருக்கும். நிச்சயமா வேறொரு அரசியல் இயக்கத்துக்கு போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்ப தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, களம் அப்படிங்கிறது வாக்கு செலுத்தி தான் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஜனநாயக போக்கு இங்கே இந்த அரசியல் அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியோட தான் தேர்தல் நேர பயணம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் உறுதியா சொல்வேன். எந்த கட்சின்றதையும் சொல்லுவேன்.
எப்ப அறிவிப்பீங்க? முக்கிய அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தரை சந்தித்ததா கூறப்படுது, அது குறித்து.
இல்லை, நான் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னதுதான். நிறைய இந்த மாதிரியான சொல்லாடல்கள் வரும். யாரையும் பார்க்குறாங்க பார்க்கல அப்படின்றத தாண்டி நம்ம என்ன செய்ய போறோம், என்ன வேலை செய்ய போறோம், என்ன முடிவெடுக்க போறோம் அப்படிங்கிறதா மிக முக்கியம். இன்னும் சொல்ல போனால் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக தான் நம்ம வந்து சில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவர்களை போய் நம்ம அணுக
ஆனால் இந்த செய்தி நேற்று சமூக ஊடகங்கள்ல மிக பரபரப்பாக பேசப்பட்டது. காரணம், காளியம்மாள் அவர்கள் முன்பு ஒரு சமூக ஆர்வலராக அறியப்பட்டவர். பிறகு நாம் தமிழர் கட்சியில ஆறு ஆண்டுகள் பயணித்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வலிமை மிக்க தனித்திறமை மிக்க ஒரு பெண் ஆளுமை என்பதை களத்தில் நிரூபித்தவர் காளியம்மாள். காளியம்மாள் என்ற ஒரு அரசியல்வாதிய யாரும் அவ்வளவு சாதாரணமாக கடந்து போக முடியாது. அவர் நாம் தமிழர் கட்சியில் பயணித்திருந்ததால் காளியம்மாளை தமிழகம் முழுவதும் அறியாத நபர்கள் இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, களத்துல சீமானவர்களுக்கு நிகராக சீமானவர்களுக்கு நிகராக களத்தில் கர்ஜித்த ஒரு பெண் தமிழச்சி, ஒரு பெண் தமிழச்சி காளியம்மா.
இருக்குமோ அந்த அமைப்புல நம்ம போய் இணைவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேடுதல் இருக்கு. இப்போ எனக்கான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா நான் வெளியில வந்து அடுத்த ஒரு வாரத்துல இன்னொரு அமைப்புல போய் நான் சேர்ந்திருப்பேன். எனக்கான தேடுதல் கொஞ்சம் விசாலமானது. அந்த பார்வைக்காக கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கு. இன்னொன்று, ஆறாண்டு காலம் தொடர்ந்து கத்திட்டேன். ஒரே நாளில் இருபத்தி மூன்று இடங்கள்லாம் பேசியிருக்கேன். எனர்ஜியே இல்லை, மொத்தமாக போயிட்டதுனால ஒரு ஓராண்டு காலமாக நம்ம சேமிச்சு வச்சுப்போம். ஏன்னா அதுக்கு பிறகு வந்து செய்கிற செய்கை வேற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அப்படியே சேர்த்து வச்சுப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலின் போது திருமதி காளியம்மாள் அவர்களை பற்றி நான் ஒரு காணொலி வெளியிட்டேன். அவர் வந்துட்டு மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டார். அதே மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரு மா க ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்டார். நான் காளியம்மாள் அவர்களை பற்றி ஒரு காணொலி வெளியிட்டேன். அந்த காணொலியில நிறைய நபர்கள் வந்துட்டு கருத்து எழுதியிருந்தாங்க.
அரசியல் சூழல் வந்து ஒரு அனுமானிச்சு சொல்ல முடியாத சூழல் தான் நிலவுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. மக்களும் ஒரு பெரிய பாதிக்கப்பட்ட சூழல் இருக்கிறதுனால எப்போ என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. கூட்டணி அமை அமர்களும் இன்னும் முழுமையா எந்தெந்த கட்சிகளும் தெரியாம இருக்கு. அதே நேரம் மக்களும் வந்து இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை உள்வாங்கி இருக்கிறதுனால அந்த சூழலை கணிக்க முடியாது. இன்னொன்று, நம்ம வந்து அரசியல் விமர்சகரும் கிடையாது, நான் மக்கள்ல ஒருத்தி. ஸோ என்ன நிலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அரசியலை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளாக தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, கடந்த காலங்களில் தேர்தலில் நீங்க போட்டியிட்டீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜயோட வருகை எப்படி அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய நகர்வு எப்படி இருக்கும்?
ஆமாம், இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போது மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்களுக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக பெண்கள் மத்தியில் நிறைய செல்வாக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை வந்து அவங்க மக்களுக்கானதா அல்ல மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கக்கூடியதா மாற்றினாங்க அப்படின்னா இன்னும் பெருமளவில் மக்களை ஈர்க்க முடியும் அப்படிங்கிறதான் என்னோட நிலைப்பாடுன்னு தனியாக கேட்டிங்க அப்படின்னா எப்போவுமே ஒன்று தாங்க எனக்கு. நான் வந்து மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குற ஒரு ஆளாக அல்லது மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஆளாக நான் இருப்பேன் அப்படிங்கிறது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன்.
இல்ல, ஒரு பொதுவான கேள்வி வந்து காளியம்மாள் அடுத்த எந்த கட்சியை நோக்கி போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவா சமூக வலைத்தளத்துல இருக்கு.
சரி, அதுக்கான பதில் நானே சொல்லுவேனே.
அதுக்கான பதில்.
ஒரு கட்சியில் இணைய போகிறோன்னா அது ஒன்றும் இப்போ ஒரு காளியம்மாள் ஒரு கட்சியில் இணைய போகிறாங்கங்கிறது ஒரு ரகசியமாக போயிட்டு வந்துட முடியாது இல்லையா? நான் எப்படியும் ஊடகத்தை சந்திக்கணும். ஒரு அரசியல் கட்சியில் இணைஞ்சேன் அப்படின்னா இணைஞ்சேன்னு சொல்லணும். அதை தொடர்ந்து நான் என்ன வேலை செய்ய போகிறேன், எதுக்காக இணைஞ்சேன்றதையும் சொல்லணும் இல்லையா? அப்படி ஒரு சூழல் வரும். அப்போ கட்டாயம் உங்க எல்லாரையும் கூட.
காளியம்மாள் அவர்களை புகழ்ந்து பேசாதீங்க சண்முகம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்து நிறைய பேர் பதிவிட்டாங்க அந்த காணொலியில. ஏன் காளியம்மாளை புகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு அந்த பதிவிட்டாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேட்பாளர் சுபா அவர்கள் போட்டியிட்டார். அதே போல அதிமுகவின் தரப்புல இன்னொரு வேட்பாளர் போட்டியிடுகிறார். பிஜேபி பாமக கூட்டணியில திரு மா க ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுகிறார். தனியாக நின்ற நாம் தமிழர் கட்சியின் தரப்புல இருந்து திருமதி காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுகிறார். இப்படி நான்கு முனை போட்டி மயிலாடுதுறையில நடந்தது. நான்கு முனை போட்டியில மா க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக நான் பல காணொலிகள் போட்டிருந்தேன். அந்த நேரத்துல காளியம்மாள் அவர்களை புகழ்ந்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எழுதினாங்க. ஆனால் காளியம்மாள் அவர்களை பற்றி நாம் புகழ்ந்து பேசியவர் பிரபலமாக கூடியவர் அல்ல. அவர் ஏற்கனவே அவருடைய பேச்சாற்றல் மூலமாக தமிழகம் முழுவதுமே பிரபலமாகிவிட்டவர் காளியம்மாள் அவர்கள். அவருடைய பேச்சுக்கென்றே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இன்றும் இருக்கிறது தமிழ்நாட்டில். ஏன்னா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்கு முன்பே அவர் ஒரு சமூக ஆர்வலராக மிகப்பெரிய அளவில் மக்கள் தொண்டாற்றியவர். அவருடைய மக்கள் தொண்டை பார்த்துதான் திரு சீமான் அவர்களே கட்சியில் இணைய சொல்லி வேறு ஒரு நபர் மூலமாக பேசிதான் நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் அவர்களை இணைத்துக் கொண்டார்கள். அதுவரையில் அவர் ஒரு சமூக ஆர்வலராகவே அறியப்பட்டவர்.
அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் அவர்களை பயன்படுத்தி கொண்டது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் அவர்களை அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் கடைசியில நாம் தமிழர் கட்சியில காளியம்மாளின் வளர்ச்சி திரு சீமான் அவர்களுக்கே பிடிக்கவில்லை. ஏன்னா நம்மை விட முந்திக் கொண்டு முன்னேறி செல்லுகிறார் காளியம்மாள், ஆகையால இவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களை தவறான பேச்சுக்கள் மூலமாக காளியம்மாள் அவர்களை வெளியேற்றினார் சீமான் அப்படின்னு ஒரு பேச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களே பேசுவதை நம்மால கேட்க முடிந்தது. அப்படிதான் முடிந்த வரைக்கும் சகித்து கொண்டு தன்னை இந்த தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்திய ஒரு இயக்கம், தன் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் தனக்கு தமிழ் தேசியத்தையும் சொல்லிக் கொடுத்த ஒரு தலைவர் திரு சீமான் அவர்கள். சில வார்த்தைகள் சில நேரங்களில் நமக்கு பிடிக்காத அளவுக்கு தவறான வார்த்தைகளை அவர் வெளியிட்டிருந்தாலும் காலப்போக்கில் இது மாறிவிடும். ஒருவேளை சில நேரங்களில் அவரே இது தவறுதலாக நடந்துவிட்டது, இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நம்மிடம் கூறுவார். அப்படி ஒரு சூழல் நடந்தால் நாம் இதை கடந்து செல்லுவோம், இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்போம் என்று காளியம்மாள் அவர்கள் தொடர்ந்து அந்த இயக்கத்தில் பயணித்து வந்தார். ஏன்னா அவரே சில இடங்கள்ல இதை பேட்டியில வெளியிட்டதை நான் பார்த்தேன். ஆனால் சீமான் அவர்கள் எந்த ஒரு தருணத்திலும் தான் பேசியது தவறு என்று சொல்லலை. அதுதான் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. கடைசியில் காளியம்மாள் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் மீது சிறு குறைகள் கூட இன்று வரை சொல்லாமல் அந்த கட்சியில் இருந்து விலகிவிட்டார். ஒரு பெண் ஆளுமைக்கே உரிய அந்த பண்பு அவரிடம் இருப்பதை நம்மளால பார்க்க முடிந்தது. தன்னை வளர்த்த இயக்கம், தன்னை இந்த மக்களுக்கு அடையாளப்படுத்திய இயக்கம், தன்னை இந்த மக்கள் மத்தியில அடையாளப்படுத்திய தலைவன், தனக்கு தமிழ் தேசியத்தை போதித்த தலைவன் என்றெல்லாம் இன்று வரையிலும் சீமான் அவர்களை மறக்காமல், சீமான் அவர்கள் மீது சிறு குறையும் சொல்லாமல், தன்னை இந்த தமிழகத்தில் அடையாளப்படுத்திய ஒரு இயக்கத்தின் மீது மாற்று கருத்துக்கள் எழுந்த பொழுதும் அந்த இயக்கத்தின் மீது சிறு குறையும் சொல்லாமல், அந்த இயக்கத்தை ஒருபோதும் விமர்சிக்காமல், அந்த தலைவரை ஒருபோதும் விமர்சிக்காமல், அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து குறைந்தது எட்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் தான் பயணித்த இயக்கம், தான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட கட்சியின் தலைவர் ஒரு கட்டத்தில் தன்னையே மரியாதை குறைவாக பேசிவிட்டார் என்ற ஒரு செய்தி வந்தபோதும் கூட அந்த கட்சியையோ அந்த கட்சியின் தலைவரையோ ஒரு வார்த்தை கூட இதுவரையில் குறை சொல்லாத மிகப்பெரிய பண்பு கொண்ட ஒரு அரசியல் ஆளுமையாக காளியம்மாள் அவர்களை நம்மால பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட காளியம்மாள் அவர்கள் இப்பொழுது விஜய் கட்சியில் இணைய போவதாக ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த நிலையில திடீரென்று நயினார் நாகேந்திரன், பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும், நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையில காளியம்மாள் அவர்கள் பாஜகவில் இணைய இருப்பதாகவும் ஒரு தகவல் நேற்று வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அந்த தகவலில் உண்மை இல்லை என்பது போல ஒரு தோற்றமும் நேற்றே உருவானது. ஏனென்றால் காளியம்மாள் அவர்களை செய்தியாளர்கள் கேட்டபோதும் காளியம்மாள் அவர்கள் அதை உறுதிப்படுத்தல. நயினார் நாகேந்திரன் அவர்களை செய்தியாளர்கள் கேட்ட போதும் செய்தியாளர்கள் மத்தியில நயினார் நாகேந்திரன் அவர்களும் உறுதிப்படுத்தல. ஆனால் காளியம்மாள் அவர்கள் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாரா என்பது வேறு விதம். ஆனால் காளியம்மாள் அவர்களை விஜய் கட்சியில் இழுப்பதற்கும் பாஜகவில் இழுப்பதற்கும் சில பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. ஆனால் நம்முடைய கருத்து என்ன அப்படின்னா, காளியம்மாள் அவர்கள் தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற பெண் ஆளுமைகளில் மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண் ஆளுமைகள் மிக மிக குறைவு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண் ஆளுமைகள் மிக மிக குறைவு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், சௌமியா அன்புமணி அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அவர்களை தொடர்ந்து தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பெண் ஆளுமையாக பார்க்கப்படுவது காளியம்மாள் அவர்கள். இப்படிப்பட்ட காளியம்மாள் அவர்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்றத்திற்குள்ளோ நாடாளுமன்றத்திற்குள்ளோ இப்படிப்பட்ட ஆளுமைகள் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். தமிழ்நாட்டில் நிறைய ஆளுமைகள் இருக்கிறார்கள், ஆனால் பயனற்றவர்களாக இருக்கிறார்கள். வைகோவெல்லாம் நம்ம இன்னைக்கு பேசலாம் அப்படின்னா பேசுறதுக்கு நமக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்கு. ஏன்னா அவரும் ஒரு காலத்துல மிகப்பெரிய பேச்சாற்றல் மிக்க தலைவராக நாம் அறியப்பட்டவர். ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலை எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அவரெல்லாம் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் என்று சொல்லுவதற்கே நம்மால முடியல. திரு வைகோ மட்டும் இல்லை, வைகோவை போல பல பேரை நம்மால சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் பெண் ஆளுமைகள் என்பது மிக மிக குறைவு. அப்படி அறியப்பட்ட சிலரும் மக்கள் பிரதிநிதிகளாக இல்லாமல் களத்தில் இறங்கி அதிகாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அது தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தாலும், திருமதி சௌமியா அன்புமணியாக இருந்தாலும், திருமதி காளியம்மாள் அவர்களாக இருந்தாலும், மிகப்பெரிய ஆளுமைகளாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டாலும் இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக வராதது தமிழ்நாட்டுக்கு இழப்புதான் என்பதை இந்த காணொலி மூலமாக நான் பதிவு செய்கிறேன். இவர்களெல்லாம் உண்மையிலேயே மக்கள் பிரதிநிதிகளாக வர வேண்டியவர்கள். ஒரு நல்ல அரசியல் இயக்கத்தில் இவர்கள் இணைந்து செயல்பட்டால் கண்டிப்பாக மக்கள் பிரதிநிதிகளாக சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ அவர்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.